இப்போ பாருங்கள், நான் போய் காட்டுறேன் பாருங்கள். வெயில் வேறு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி 3 ஆச்சு. 3 மணிக்கு தான் வந்து சேர்ந்தோம் காலையில். காலையில் 9:30 மணிக்கு வந்து கார் எடுத்தது. இங்கே பாருங்கள், இனோவா பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதுங்களா? 9:30 மணிக்கு எடுத்தது பல்லடத்தில். பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு முன்னாடி வந்து சாப்பிட்டு அங்கே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் மெதுவாக தான் வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், வசதியெல்லாம் வரல. இப்போ வந்து தஞ்சை பெரிய கோயில் வந்திருக்கிறேன். அப்புறம் வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தஞ்சை பெரிய கோயில் இங்கே பாருங்கள். கூட்டம் கொஞ்சம் இன்றைக்கி ஜாஸ்தியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா தெரியும். இருங்க, உள்ளே போய் காட்டுறேன். ஏன்னா வெயில் ரொம்ப கொளுத்து வாங்குது. பாருங்க, வெள்ளைக்காரங்கெல்லாம் இருக்கிறாங்க.
So it's actually, this shows the victory of Kerala. That's what we always we called the king who is actually have a great warrior. He defeated the
நிறைய இடம்.
Other one, Raja Raja Which means the king.
Friends இங்கே பாருங்க, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் அந்த சைடில் அந்த நல்லா வேலையை நடந்துட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக வச்சுருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்க, தெரியுதுங்களா? 1 2 3வது இது தான் உள்ளே வந்திருக்கிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீட்னஸாக வச்சுருக்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்க, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது பார்த்தீங்கன்னா நல்லா அந்த வேலையெல்லாம் நடந்துட்டு இருந்ததுங்க. அங்கே காமிக்கிறேன் பாருங்க. இப்போல்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு.
என்னாச்சு, நட சாத்தியிருக்கிறாங்கன்னு தெரியலைங்க. இன்றைக்கி விசேஷம் சொன்னாங்க, நட சாத்தியிருக்க மாட்டாங்க அப்படின்னாங்க. என்னன்னு தெரியல, காட்டுறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, சாமி இங்கே லிங்கத்தை பாருங்க. எனக்கு சின்ன ஞாபகம் தெரிஞ்ச அளவுலேருந்து பார்த்தீங்கன்னா லிங்கம் வந்து வளருது, மேலே ஹைட் ஆகிட்டு போகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மையாக பொய்யான்னு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, இவ்வளோ ஹைட்டில் எப்படி, அப்பா வெயில் கொளுத்து வாங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க இவ்வளோ ஹைட்டில் எப்படி கட்டியிருப்பாங்கன்னு பாருங்க. ஐயோ ஐயோ, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நான் இருக்கிறதுலே ரொம்ப லாங்கு, ரொம்ப ரொம்ப லாங்கு. வெயில் வேறு கொளுத்தி வாங்குது. இங்கே பாருங்க, டேங்க அப்பா செதுக்கியிருக்கிறாங்க ஒவ்வொன்றா. இங்கே பாருங்க, இந்த எழுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் அது தமிழ் எழுதியிருக்கிறாங்களா ஒவ்வொரு மொழியில் எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். புரியும், சில வார்த்தை தான் புரியும், சில வார்த்தை புரியாது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா? அப்பா எவ்வளோ வருஷம் இருக்குங்க. தஞ்சை கோயில் பின்னாடி வந்து நின்றுட்டுருக்குறோங்க. பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு இதை காட்டுறேன் பாருங்கள். அங்கே பார்த்தீங்களா, சூப்பராக தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, ஃபுல்லாக சிவன் தான் சைடில்.
நல்லா இருக்குது. வியூ பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக இருக்குங்களா? ஆனால் ஒன்றும் வந்து நட திறக்கலைங்க, சாத்தியாக இருக்குது கேட்டு. ரெண்டாவது தடவை ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டைம் வந்தேன். வந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலையெல்லாம் நடந்துட்டு இருந்தது. அதனால் காலையிலே வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு கிளம்பிட்டேன். ஏ நட திறந்துட்டாங்க பாருங்கள். கூட்டம் இப்போ தான் அள்ளுது, பார்த்தீங்கன்னா தெரியும். கூட்டத்தை பார்த்தீங்களா?
பள்ளமாக இருக்கு.
வழி இருக்கா அதில்?
வாங்க.
அந்த சைடு இறங்கியிருப்பாங்க. ரெண்டு பாதை இருக்கு.
அங்க அதுல வர்றது, அங்கிட்ட இதுல வர்றது.
ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு, சிவனை பார்த்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு காருக்கு போயிட்டுருக்குறேன். கூட்டம் சரியான கூட்டங்க. கரெக்டாக 4 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இங்க பாருங்க, கூட்டம் ஃபுல்லாக இருக்கிறாங்க.
பார்த்துட்டாங்க. நான்
அதான் பாருங்க, ஒவ்வொன்று நல்லா இருக்கு பாருங்க. அந்த காலத்தில் செதுக்கணும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல வியூ. ஃபேமிலியோட ஒரு டைம் வரணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒன்றும் எங்கேயுமே போனதில்லை.